Tamil Kural நேயர்களுக்கு வணக்கம். நம்மோடு நேயர்களுக்காக இணைந்திருப்பவர் Banu அவர்கள். வணக்கம் மேம்.
வணக்கம்.
சீமான் அவர்கள் வந்து இந்த காலை உணவு திட்டத்தை ரொம்ப கடுமையா விமர்சிச்சிருக்காருன்னு சொல்லிட்டு திமுகவினர்லாம் கண்டனம் தெரிவிச்சுட்டு வராங்க. இது குறித்து உங்களுடைய பார்வை என்ன?
இது திமுக காரங்க மட்டும் கண்டனம் பண்ணக்கூடாது, மக்கள் எல்லாருமே கண்டனம் பண்ண வேண்டிய ஒரு விஷயம்தான். காலை உணவு திட்டம் அப்படின்றது உண்மையிலே வரவேற்கத்தக்க ஒரு திட்டம் தான். அதை எந்த வகையில சீமான் அவர்கள் இவ்வளோ மோசமா விமர்சனம் பண்ணியிருக்காரு அப்படின்னு எனக்கு ஒண்ணுமே புரியல. நான் பர்சனலாகவே எல்லா பேரண்ட்ஸும் எல்லாருமே இது வந்து கண்டிக்கப்பட வேண்டிய ஒரு விஷயம்தான். அவர் சொல்றாரு, அறுபது வருஷமா நீங்க என்ன ஆட்சி பண்ணீங்க, என் பிள்ளைகள்லாம் காலையில உணவுக்கு ஏழரை மணிக்கே பள்ளிக்கு வந்து ஒரு காலை உணவுக்கு நிற்க வேண்டியதா இருக்கு. இந்த அறுபது வருஷ ஆட்சியில ஒரு காலை உணவு கூட வழி இல்லை, இதான் அவங்களோட ஆட்சி அப்படின்னு சொல்லி அவர் சொல்லியிருக்காரு. அறுபது இங்க வந்து காலை உணவுக்கு வழி இல்லாமலாம் எந்த பிள்ளைகளும் இங்க வந்து வரல. அவங்க என்ன ஐடியால இதை கொண்டு வந்திருக்காங்க, அவங்க ஐடியாலஜி என்னன்னா, ஊட்டச்சத்து குறைபாடு இருக்க குழந்தைக்கு அது நிறைவு செய்யற வகையில ஒரு உணவு அடங்கணும், அது காலை உணவா இருந்தா ரொம்ப நல்லது. ஏன்னா மீல்ஸ்லேயே, அதாவது நம்ம ஒரு நாளைக்கு மூணு வேளை சாப்பிட்றோம் இல்லைங்களா, அதுல ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டான மீல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் தான். ஸோ இந்த மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் வந்து முழு ஊட்டச்சத்து நிறைஞ்சதா இருந்தால் மட்டும்தான் அந்த டேவே கம்ப்ளீட் ஆகும். ஒரு மாணவனுக்கு காலையில சாப்பிடாம வராரு வைங்க, நீங்களே ஆஃபீஸுக்கு காலையில சாப்பிடாம வரீங்க, அன்னைக்கு நான் அன்னைக்கு மத்தியானம் வரையும் உங்களோட மனநிலை என்னவா இருக்கும்?
ஆக்டிவா இருக்க முடியாது.
ஆக்டிவாக இருக்க முடியாது, வேலையில கவனம் செலுத்த முடியாது. அப்போ எப்படா மத்தியானம் ஆகும், எப்படா சாப்பிடலாம் அப்படின்ற மாதிரி தான் என்னோட ஸ்கூல் டேஸ்லாம் நான் நினைப்பேன். காலையில சாப்பிடாம இருந்தா எப்படி அப்படின்ற மனநிலையில தான் இருக்குமே தவிர்த்து படிப்பில் கவனம் செலுத்தாது. இப்போ யாருமே வந்து வீட்டில் சாப்பாடுக்கு வழி இல்லை, வீட்டில் சாப்பாடு செய்யாமலாம் இல்லை. இப்போ இப்போ எங்கள் இப்போ என் பசங்களே பார்த்தீங்கன்னா எட்டு மணிக்கெலாம் வேன் வந்துடும். அதுக்கு முன்னாடி ஹரிபரியாக ஏதோ ஒரு உணவு கொடுப்போம், ஒரு இட்லியோ ஒரு தோசையோ இல்லை ஏதோ ஒன்று கொடுப்போம். அதில் நியூட்ரு நியூட்ரிஷன் வேல்யூ இருக்கா அப்படின்னு பார்த்தா கேள்விக்குறி தான். ஒரு இட்லிலேயோ ஒரு தோசையிலையோ வெறும் கார்போஹைட்ரேட் தான் இருக்கும். அவங்களுக்கு அதை தவிர்த்து காலையில் வேக வேகமாக ஒரு வீட்டில் இருக்கவங்க என்ன சமைச்சு கொடுத்துட முடியும்? நூடுல்ஸா? நூடுல்ஸில் ஏதாவது சத்து இருக்கா? இல்லை. ஸோ அப்போது இந்த குழந்தைங்களுக்கு ஒரு நியூட்ரிஷன் கன் கண்டென்ட்டாக ஒரு உணவு கொடுக்கணும் அப்படின்ற ஒரு ஒரு உயர்ந்த எண்ணத்தில் தான் தமிழக அரசு வந்து இந்த மாதிரியான ஒரு காலை உணவு திட்டத்தை கொண்டு வந்திருக்காங்க. நீ இவங்க வந்து கேட்கலாம், நீங்கள் போடுற சாப்பாட்டில் வந்து அப்படின்னு நியூட்ரிஷன் வேல்யூ இருக்குது அப்படின்னு. நாதி இருக்குது பார்த்தீங்களா, அவங்களோட வேலையை என்னன்னா என்ன மாதிரியான நியூட்ரிஷன், என்ன மாதிரியான விட்டமின்ஸ் இதெல்லாம் இருக்கணும், ஒரு புரோட்டீன் கண்டென்ட் இதெல்லாம் என்ன எந்த அளவில் எந்த வயதினருக்கு எந்த அளவில் கொடுக்கணும் அப்படின்னு ரெக்கமெண்ட் பண்ணுறது தான் அவங்களோட வேலையே. அவங்க கொண்டு வந்திருக்க அந்த அட்டவணைப்படி தான் இந்த காலை உணவு திட்டம் வந்து செயல்படுத்தப்பட்டிருக்கு அப்படின்னு டாக்டர் சிவகுமார் குமாரசாமி அவர்களே சொல்லியிருக்காங்க. இதை விடவா நம்மளுக்கு வந்து க தெரிஞ்சிட போது, சீமான் அவர்களுக்கு தெரிஞ்சிட போது அது ஒரு ஊட்டச்சத்தான உணவு அப்படின்றத.
சரி, நம்ம ஃபர்ஸ்ட்டு விட்டுருவோம், நான் நம்ம தமிழ்நாடை விட்டுருவோம். நம்ம இந்த வளர்ந்த நாடுகள்லாம் இருக்குது. இப்போ அமெரிக்கா, யூகே, யூரோப் அந்த மாதிரியான கண்ட்ரீஸ்லாம் என்ன மாதிரி ஆய்வு போயிட்டு இருக்குன்னா அவருக்கு தெரியுமா? இவர் உலக தொடர்போட இருக்காரா முதல்ல? அதாவது யூஎஸ்ல Centre for Disease and Control அப்படின்றவங்க ஒரு ஆய்வு நடத்தியிருக்காங்க. அதில் என்னன்னா, நாலுல மூணு குழந்தைங்க வந்து காலை உணவை சாப்பிட்றது இல்லை, அவங்க ஸ்கிப் பண்ணுறாங்க, பிரேக்ஃபாஸ்ட்டை ஸ்கிப் பண்ணுறாங்க அப்படின்னு. இந்த பிரேக்ஃபாஸ்ட்டை ஸ்கிப் பண்ணுறதுனால அவங்களோட ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டீஸ், அவங்களுடைய கல்வி கல்வி அதாவது எப்படி படிக்கிறாங்க, அந்த காலையில் அவங்க எப்படி படிக்கிறாங்க அப்படின்றதுலையும், அவங்களுக்கு நோய் எதிர்ப்பு சக்தி எந்த மாதிரி இருக்குது அப்படின்ற ஆய்வுகள்லாம் பார்க்கும்போது ரொம்ப ரொம்ப மோசமான ஒரு நிலையில் தான் இருக்காங்க அந்த காலை உணவு எடுத்துக்காத குழந்தைங்கள்லாம். அப்போ எடுத்துக்கிற குழந்தைங்க பார்த்தீங்கன்னா அவங்க ரொம்ப சுறுசுறுப்பாகவும் படிப்பில் ரொம்ப கவனம் செலுத்த ஒரு மகிழ்ச்சியான மனநிலையும் இருக்கிறதாகவும் அந்த ஆய்வு வந்து நம்மளுக்கு சொல்லியிருக்கு. ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் அறுபத்தாறு சதவீதமாக இருந்தது, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் எழுபத் எழுபத்தி ஏ எழுபத்தஞ்சு சதவீதமாக இருக்கு. ஸோ அதிகரிச்சு தான் இருக்காங்க சாப்பிடாதவங்க. ஸோ அப்போ அங்கெல்லாம் என்ன வறுமை கார காரணமாக தான் அங்கே இருக்க பிள்ளைங்களாம் சாப்பிடாம இருக்காங்களா? இவர் இப்போ எல்லாருக்குமே தெரியும் அமெரிக்கா ஒரு வளர்ந்த நாடு அப்படின்னு. அப்போ இவர் சொல்கிறபடி பார்த்தா அங்கேயும் ஆட்சி முறை சரியில்லைன்னு நினைக்கிறேன். அங்கேயும் குழந்தைங்கள்லாம் வறுமையின் காரணமாக தான் சாப்பிடாம இருக்காங்கன்னு நம்ம எடுத்துக்கலாமா? தப்பு தானே. அப்போ அப்படிதான் இங்கேயும் கொண்டு வந்திருக்காங்க. அதே மாதிரி தான் இப்போ யூகேலேயோ யூரோப்லேயோ அந்த அங்கேயும் வந்து குழந்தைங்க மேலே இந்த மாதிரியான ஆய்வுகள் நடத்திட்டு தான் இருக்காங்க. குழந்தைகள் சாப்பிடாத குழந்தை வாரத்தில் அஞ்சு நாள் ஸ்கூல், இந்த அஞ்சு நாள் ஸ்கூலுக்கு சாப்பிடாம வர குழந்தைங்களுடைய செயல்கள் எப்படி இருக்குது, சாப்பிட்டு வர குழந்தைங்களுடைய செயல்பாடுகள் எப்படி இருக்குது, அவங்களோட ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டி, அவங்களோட மனநிலை, அவங்களோட கல்வித்திறன், அவங்களுடைய கவனிப்பு, அவங்களுடைய குரோத்து, இதெல்லாம் எப்படி இருக்குது அப்படின்றத அவங்க ஆராய்ந்து பார்க்கும்போது சாப்பிட்றவங்களோட இதை வந்து சாப்பிடாதவங்களோட நல்லா இருக்குது. ஸோ அவங்களே என்ன பண்ணுறாங்கன்னா இதை எப்படி இம்ப்ளிமெண்ட் பண்ணலாம், காலை உணவு பழக்கத்தை மாணவர்கள்கிட்ட எப்படி மேம்படுத்தலாம் அப்படின்ற ஆய்வில் அவங்க இருக்காங்க. அவங்கெல்லாம் இப்போ ஆய்வில் தான் இருக்காங்க. இப்போ யூகேல இந்த லேப் லேபர் பார்ட்டின்றவங்க கூட நாளைக்கு தேர்தலில் ஜெயிச்சா நாங்கள் இதை இம்ப்ளிமெண்ட் பண்ணுவோம் அப்படின்னு பேசிட்டு இருக்காங்க. கனடா பிரதமர் கூட சொல்லியிருக்காரு நம்ம இந்த காலை உணவு திட்டத்தை கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லி. ஸோ இந்த மாதிரி வளர்ந்த நாடுகளை என்ன சொல்லிட்டு இருக்காங்கன்னா, நாங்கள் டிஸ்கஷன்ல தான் இருக்காங்க, பண்ணலாம் என்ன பண்ணலாம் அப்படின்னு. ஆனால் தமிழ்நாடு இந்தியாவிலேயே தமிழ்நாடு மட்டும்தான் முன்னோடியா இதை ரொம்ப சக்சஸ்ஃபுல்லாக இம்ப்ளிமெண்ட் பண்ணி கொண்டுட்டு போயிட்டு இருக்காங்க. ஸோ அவங்கள பார்த்து இவர் கேட்குறாரு, அறுபது வருஷமா நீங்கள் பண்ண ஆட்சியில் எங்கள் குழந்தைங்களாம் காலையில் உங்ககிட்ட உங்களுக்கு தெரிஞ்சு பேசுறீங்களா தெரியாமல் பேசுறீங்களா எனக்கு தெரியல. பிள்ளைங்களுக்கு ஒரு நல்ல எதிர்காலம் நல்ல வாழ்க்கை கொடுக்கணும்னா ஒரு நல்ல அப்பா அம்மா ரெண்டு பேருமே உழைச்சி சம்பாதிக்க வேண்டிய சூழ்நிலை இருக்குது. என்னன்னா அந்தந்த இடத்துக்கு ஏற்ற மாதிரி மாறி மாறி இருக்கு. இப்போ கிராமங்களில் நூறு நாள் வேலைக்கு போகிறதோ, விவசாய வேலைகளுக்கு போகிறதோ, கூலி தொழிலுக்கு போகிறதோ அந்த மாதிரி இருக்கும்போது சிட்டிக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா ஆஃபீஸ் போகிறது, ஐடி கம்பெனிங்களுக்கு போகிறது, இந்த மாதிரி இருக்குது. இங்கே வந்து எங்கேயுமே டைமிங் ஷெடியூலே கிடையாது. ஸோ அப்படி இருக்கும்போது ஒரு எட்டு மணிக்கெல்லாம் வேன் வந்துடும், ஸ்கூல் வேன். அப்படி இருக்கும்போது அவங்க என்ன மாதிரி ஒரு உணவு கொடுப்பாங்க, என்ன ஒரு ஊட்டச்சத்தான உணவு கொடுக்க முடியும் அவங்களால? அதிகபட்சமாக போனால் இட்லி, தோசை, நூடுல்ஸு இதுதான் கொடுப்பாங்க. இதில் என்ன ஊட்டச்சத்து இருக்குது? ஒரு ஊட்டச்சத்துமே கிடையாது. இட்லி தோசையில் வெறும் கார்போஹைட்ரேட் தான் இருக்குது. ஸோ ஒரு பூரி கீரி கொடுத்தா கூட, பூரியே பொங்கலை கொடுத்தா கூட அவங்களுக்கு என்ன ஆகும்? மந்தமான ஒரு நிலை தான் வரும். ஸோ இப்படி இருக்கும்போது அங்கே இப்போ க தமிழக அரசு எந்த அளவுக்கு ஒரு பெற்றோர்கள் சூழலில இருந்து சிந்திச்சாங்கன்னா அவங்களுக்கு ஒரு ஊட்டச்சத்து நிறைந்த ஒரு காலை உணவை கொடுக்கணும்னு அவங்க நினைச்சிருப்பாங்க.
ஆனா இங்க அவர் என்ன சொல்றாருன்னா, நீங்க வந்து காலை உணவு திட்டம்னு சொல்லிட்டு உப்புமா மட்டும் தானே போடுறீங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயத்த வந்து சொல்றாரு. அதை எப்படி பாக்குறீங்க?
அதாவது இவர் வந்து சும்மா போகிற போக்கில் அடிச்சு விட்டு போறாரு, உப்புமா தான் போடுறீங்க, நீங்கள் உப்புமா கம்பெனி தான் வச்சிருக்கீங்கன்னு. அவர் போய் முதல்ல அந்த அட்டவணை எடுத்து பார்க்க சொல்லுங்க. எந்தெந்த கிழமையில என்னென்ன போட்டிருக்கு, என்னென்ன சாப்பாடுகள் கொடுக்குறாங்க, என்னென்ன காலை உணவு கொடுக்குறாங்கன்னு அந்த அட்டவணை எடுத்து பார்க்க சொல்லுங்க. அவர் சொல்ற மாதிரி வெறும் இங்கே ரவா உப்புமாலாம் கொடுக்கப்படல. அதாவது ரவைன் அப்படின்றது ஒரு முழு தானியத்தோடு சின்னதான ஒரு குருணை வடிவம் தான் ரவைன்னு சொல்லுவாங்க. குருணையா இருக்கிறதா ரவைன்னு சொல்லுவாங்க. இந்த ரவையில சோஜி ரவை இருக்கு, கோதுமை ரவை இருக்கு, சோள ரவை இருக்கு, அரிசி ரவை இருக்கு. ஸோ இந்த மாதிரியான ஊட்டச்சத்துக்கள் நிறைந்த பல வகையான ரவை குருணை வடிவுகள் தான் அங்கே வந்து உணவுகள் கொடுக்கப்பட்டிருக்கு. இப்போ திங்கக்கிழமை ஒரு ரவை, ஒரு சாம்பார், ரவை உப்புமா சாம்பாரோட, ஒரு செவ்வாய்க்கிழமை ஒரு கோதுமை ரவையோட சாம்பார். ஆக்சுவலாக இதில் பார்த்தீங்கன்னா எல்லாத்தோடய சாம்பாரை இது பண்ணுறாங்க. நம்ம வீட்டிலலாம் உப்புமா செஞ்சோன்னா சர்க்கரையோட சாப்பிடுவோம். சர்க்கரை உடலுக்கு நல்லது இல்லை, நம்ம எல்லாருக்குமே தெரியும். அப்போ இந்த குழந்தைக்கு உப்புமாவோட என்ன கொடுத்தா ஒரு நியூட்ரிஷன் வேல்யூ வரும் அப்படின்ற அளவுக்கு ஆய்வு பண்ணி அவங்களுக்கு சாம்பாரோட, அதாவது பருப்புல வந்து புரோட்டீன் இருக்கு. ஸோ பல்சஸும் அவங்க ஆட் பண்ணுறாங்க. ஒரு கிச்சடி கொடுக்கும்போது கிச்சடிக்குள்ள காய்கறி போடுறாங்க, ஃபைபர் வருது உங்களுக்கு. அப்புறம் உங்களுக்கு கோதுமை கொடுக்கும்போது ப்ரோ ப்ரோட்டீன், அந்த மாதிரி கோதுமை சத்து கோதுமை சத்து வந்துடுது. ஸோ இப்படி ஒரு ஊட்டச்சத்து நிறைந்த ஒரு உணவு தான் அவங்க வந்து கொடுக்குறாங்க. ஒரு ஊட்டச்சத்து நிறைந்த உணவுக்கான அளவுகோலாக வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, ஓ இரநூத்தி தொண்ணூற்றி மூணு புள்ளி நாற்பது கிராம் கலோரி இருக்கணும், ஒம்பது புள்ளி எண்பத்தஞ்சு கிராம் புரோட்டீன் இருக்கணும், அஞ்சு புள்ளி தொண்ணூத்தொரு கிராம் கொழுப்பு இருக்கணும், இருபது புள்ளி நாற்பத்தொரு கிராம் அயன், ஒன்று புள்ளி அறுபத்தி மூணு ஒன்று புள்ளி அறுபத்தி நாலு கிராம் கால்சியம். இதெல்லாம் ஒன்றா சேர்ந்தாதான் அது ஒரு சத்து நிறைந்த ஒரு உணவாக பார்க்கப்படுது. அப்படி இருக்கும்போது நீங்கள் கேட்குறீங்க ரவையில் என்ன இருக்குது, அதெல்லாம் நீங்களாம் கலப்பி விட்டது காலகாலமாக தமிழ் சினிமாவில் ரவைனா ரவை உப்புமாவா, ஐயோ போச்சு, இது சும்மா பொம்பளைங்களை வந்து ஈஸியாக ஒரு டிஃப் பிரேக்ஃபாஸ்ட் செய்யணும்னா இந்த ரவை உப்புமாவை கலரிடுறாங்க. பார்க்க போனால் ரவை உப்புமாவிலும் சத்துக்கள் அதிகமாகவே இருக்கிறது. அதுலேயும் iron, calcium, fat, carbohydrate, calcium எல்லாமே அதுலேயும் இருக்குது. அதாவது ஒரு கப் ரவை உப்புமாவில் என்னென்ன இருக்குன்னு அவங்களே வெ வெளியிட்டிருக்காங்க. நீங்கள் கூகுளில் போய் சர்ச் பண்ணிங்கன்னா தெரியும். நூறு கிராம் உப்புமாவில் வந்து இரநூத்தி இருபத்தி ரெண்டு கலோரி, மூணு புள்ளி மூணு கிராம் ஃபேட், நாற்பது புள்ளி இருபது gram protein, one point six one point six six point sugar இருக்குது. அப்போ இது ஒரு நிறைவான ஊட்டச்சத்து இருக்கிற ஒரு உணவு தானே.
நீங்கள் இவ்வளோ ஏன் போறீங்க? அமெரிக்காவில் இருக்க நியூயார்க்கில் ஒரு காம்படிஷன் நடந்திருக்கு. அதாவது நீங்கள் உங்களுடைய மழலை பருவத்தில் உங்கள் மைண்டில் நின்று, அதாவது உங்கள் மனசில் நின்ன ஒரு டிஷ்ஷை நீங்கள் தயாரித்து கொடுக்கணும் அப்படின்னு. இதில் இந்தியாவை சேர்ந்த ஒருத்தர் வந்து இந்த டிஷ்ஷை தயாரித்து கொடுத்து ஒரு லட்சம், ஒரு ரூபாய் ரெண்டு ரூபாய் இல்லை, ஒரு லட்சம் டாலர் வந்து அவர் வந்து பரிசு ஃபர்ஸ்ட் ப்ரைஸ் வின் பண்ணியிருக்காரு. அது என்ன டிஷ்ஷாக இருக்கணும் உங்களால் கெஸ் பண்ண முடியுதா?
உப்புமா. நீ
உப்புமா செஞ்சுருக்காங்க. இங்கே தான் வந்து சொல்கிறாங்க, ஐயோ உப்புமாவா, அது ஒன்றுத்துக்கும் ஆகாத உணவு அப்படின்னு. ஒன்றுத்துக்கும் ஆகாத உணவுக்கு ஆனால் வெளிநாட்டில் ஒரு ஒரு லட்சம் அமெரிக்கா டாலர் கிடச்சிருக்கு ஃபர்ஸ்ட் ப்ரைஸாக. ஸோ அவங்களுக்கெல்லாம் இந்த உணவோட அருமை தெரிஞ்சிருக்கு. இங்கே இருக்கவங்க தான் அதை கேலியும் கிண்டலுமா கொண்டு வந்து கொண்டு வந்து உப்புமா ஒரு ஒன்றுத்துக்கும் ஆகாத இது அப்படின்னு சொல்லி இவங்க போட்டாங்க. ஸோ இவங்க வெறும் உப்புமா மட்டும் கொடுக்கலங்க. இப்போ என்ன என்ன கொடுக்கலாம்? உப்புமா வேண்டாங்க, என்ன கொடுக்கலாம்? பூரியும் சப்பாத்தியுமா, இல்லை பொங்கலா? பொங்கல் பூரி போட்டால் ஒரு குழந்தை நல்லா சுறுசுறுப்பாக படிக்குமா? முதல்ல அது சாப்பிட்டு மந்தமாக தான் போய் படுத்து தூங்கும். அப்புறம் செரிக்குமா? செரிக்காது. அப்போ ஒன்றாவது வந்து அஞ்சாவதுன்னும் போது ஒரு குழந்தைங்களுக்கு ஈஸியாக செரிக்கிற மாதிரியான ஒரு உணவுகளை தான் வழங்கணும். இப்போ இந்த மாதிரியான குருணையில் செய்கிற உணவுகள் வந்து எளிதில் செரிக்கக்கூடிய உணவுகள், ஒரு ஊட்டச்சத்தும் நிறைஞ்சிருக்கு, எளிதிலையும் செரிக்கக்கூடிய உணவாக இருக்குது. அப்படி இருக்கும்போது இவர் எப்படி இந்த மாதிரி உப்புமா கம்பெனி நடத்துறீங்க, உப்புமா அப்படின்னு எப்படி கீழ்த்தளமாக இவர் பேச முடியுது? ஸோ அதெல்லாம் கிடையாது. கவர்மெண்ட் வந்து ரொம்ப க தெளிவாக ஆராய்ச்சி பண்ணி குழந்தைங்களுக்கு என்ன கொடுக்கணும், என்ன மாதிரியான ஊட்டச்சத்தை கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி ஆய்வு பண்ணி தான் இப்படி ஒரு லிஸ்ட்டை வந்து போட்டிருக்காங்க. ஒரு ஊட்டச்சத்து நிறைந்த ஒரு காலை உணவு தான் கொடுத்துருக்காங்க.
இப்போ அரசு பள்ளிகள்ல வந்து இப்போ காலை உணவு திட்டம் சொல்லிட்டு அறிமுகப்படுத்தி அது நடைமுறைப்படுத்திட்டு இருந்தாலும் அது எந்த அளவுக்கு காலை உணவுலாம் வந்து தரம் வாய்ந்ததா இருக்கு, இல்லை அது வந்து சரியா தான் செய்கிறாங்களா? இப்போ நீங்கள் சொன்ன மாதிரி வாரம் வாரம் ஒரு ஒரு நாளைக்கு ஒரு ஒரு டிஷ்ஷுங்கிற மாதிரி அவங்க வந்து ஷெட்யூல் பண்ணியிருக்காங்கன்னா அதெல்லாம் சரியாக தான் நடக்குதா அப்படிங்கிறத எப்படி நம்ம பார்த்துக்கிறது?
பிஎஃப்எஸ் அப்படின்ற ஒரு ஆப் இருக்கு. இந்த ஆப்பில் அங்கே இருக்க பணியாளர்கள் காலையில் அஞ்சரை மணிக்கு வந்த உடனே அப்டேட் பண்ணணும். அதாவது அந்த ஆப்பில் அவங்க அவங்க வந்து அங்கேருந்து தான் பண்ணுறாங்க அப்படின்றதுக்காக அவங்களுடைய ஜி அவங்களுடைய அந்த லொக்கேஷனை வச்சு கண்டுபிடிக்கிறாங்க. ஸோ அதில் போய் அவங்க ஃபஸ்ட்டு சொல்லணும், நான் வந்துட்டேன் அப்படின்னு லாகின் பண்ணணும். அதுக்கப்புறம் எத்தனை குழந்தைகள் வந்திருக்காங்கன்னு அப்டேட் பண்ணணும். இந்த குழந்தைங்களுக்கு இந்த கிழமையில இந்த உணவுன்னு அதிலே அப்டேட் ஆகிடுது. ஸோ அந்த உணவை அவங்க சமைக்கணும். அந்த உணவை சமைச்சு அதோட லாஸ்ட் அவுட்புட் இருக்குது பார்த்தீங்களா, அதோட ஃபோட்டோவை அனுப்பணும். எந்த தரத்தில் நீங்கள் சமைச்சிருக்கீங்க அப்படின்றத அவங்களுக்கு ஃபோட்டோ அனுப்பணும். பரிமாறப்பட்ட ஃபோட்டோ அனுப்பணும். பரிமாறப்பட்டு முடிஞ்ச அதுக்கப்புறமா என்ன இந்த நிறைவான பார்த்தீங்கன்னா அதோடைய ஃபோட்டோஸ் அனுப்பணும். இத்தனை ஃபோட்டோஸையும் நீங்கள் வந்து அங்கே அனுப்பிச்சிட்டே தான் இருக்கணும், சும்மா இல்லை. ஸோ அப்படி இருக்கும்போது அவங்க ரொம்ப மோசமான ஒரு தரத்துலலாம் கொடுக்கறதுக்கான வாய்ப்பே கிடையாது. இங்கே முழுக்க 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 கண்காணிக்கப்பட்டுட்டே இருக்காங்க. ரெண்டாவது, இங்கே வந்து மகளிர் மகளிர் சுய உதவி குழு பற்றி நம்ம எல்லாருக்குமே தெரியும். இந்த மகளிர் சுய உதவி குழுவில் இருக்காங்க பார்த்தீங்களா, இந்த பெண்களுக்கு ஒரு வேலை வாய்ப்பும் இந்த காலை உணவு திட்டம் வந்து ஏற்படுத்தி கொடுத்துருக்கு. எப்படின்னா, இப்போ நான் இருக்கேன், நான் மகளிர் சுய உதவி, என்னோட இரண்டு குழந்தைகள் வந்து அரசு பள்ளியில் படிக்குதுன்னா எனக்கு அங்கே காலை உணவு திட்டத்தில் வந்து ஒரு வேலை வாய்ப்பு இருக்குது. நான் வந்து அங்கே வேலைக்கு அமர்த்தப்படலாம்.
அப்போ நான் அங்கே சமைக்கும் போது என்னோட பிள்ளைகளுக்கு சமைக்கின்ற போது எனக்கு ஒரு நிறைவு இருக்கும். ஒரு பெண்களுக்கான வேலை வாய்ப்பும் இதில் எக்ஸ்ட்ராவாக ஆட் ஆகுது இதில். ஸோ இத்தனை இது வந்து இதில் இருக்குது. இப்போ நான் சமைக்கும்போது என் பிள்ளைகளுக்கு சமைக்கும்போது நான் ஆட்டோமேட்டிக்காக எப்படி சமைப்பேன், நல்லா தான் சமைப்பேன். நம்ம கவர்மெண்ட் இதை கண்காணித்தாலும் ஒரு பெண்கள் தான் படி தான் படிக்க தான் குழந்தைங்கள் படிக்கிற ஒரு ஸ்கூலில் செய்யும்போது ஆட்டோமேட்டிக்காகவே நல்லா தானே வரும் இல்லைங்களா? இது ரொம்ப முழுக்க முழுக்க ரொம்ப தூய்மையான முறையில், நல்ல சத்தான முறையில் கண்காணிப்புகளோட, சகல விதமான கண்காணிப்புகளோட தான் இந்த காலை உணவு திட்டம் வந்து செயல்படுத்திட்டு இருக்கு. இதனால இப்போ பெண்களும் பயனடைகிறாங்க, ஒரு வேலை வாய்ப்பும் ஏற்படுது இந்த காலை உணவு திட்டத்தால். ஸோ பெண்களுக்கும் இது பயனுள்ளதாக இருக்குது. அதாவது சீமான் அவர்கள் எப்படின்னா இன்னைக்கு கேட்பார், என்னங்க நீங்கள் வந்து காலை உணவு திட்டத்தை கொடுக்குறீங்க குழந்தைங்களுக்கு, அந்த அளவுக்கு தான் அவங்க மோசமாக இருக்குங்க ஆட்சின்னுவார். அப்புறம் சொல்லுவார், என்னங்க நீங்கள் பால்வாடியில் இருக்க குழந்தைங்களுக்கெல்லாம் வந்து சத்துணவு கொடுக்குறீங்க, அந்த அளவுக்கு தான் மோசமாக இருக்கு ஆட்சி. அப்புறம் என்ன சொல்றாரு, கரூரில் இருக்க குழந்தைங்களுக்கு சத்து மாவு கொடுக்குறாரு பார்த்தீங்களா, அதை கூட விமர்சனம் பண்ணுவார். குழந்தை கரூரில் இருக்கும் குழந்தைக்கு சத்து மாவு கொடுக்குற அளவுக்கு தான் இன்னைக்கு நாடு இருக்கா அப்படின்னு அவர் பேசுவார். அவர் பேசுறதெல்லாம் ஒரு கண்டென்ட்டே கிடையாது. இந்த இந்த தமிழக அரசு என்ன பண்ணுச்சுன்னா, இந்த கோவிட் நைன்டீன் வந்தது, யாருமே வீட்டை விட்டு வெளியே வர்றத கூட பயந்துட்டு இருந்தாங்க. அந்த மாதிரியான ஒரு கிரிட்டிக்கல் சுச்சுவேஷன்ல கூட குழந்தைங்களுக்கு தேவையான சத்த சத்து மாவுகளையும் அந்த முட்டைகளையும் அவங்கள அவங்கள அவங்களுக்கே கொடுத்து அனுப்பிச்சாங்க, வீட்டுக்கே கொடுத்து அனுப்பிச்சாங்க. குழந்தைங்களோட ஊட்டச்சத்துல அவ்வளோ கவனமா பார்த்து பார்த்து செய்யற தமிழக அரசோடைய இந்த காலை உணவு திட்டத்தையும் சத்துணவு திட்டத்தையும் விமர்சிக்கிறதுக்கு இதுக்கு எந்த தகுதியுமே கிடையாது.
ஆனா இந்த நேரத்துல அவர் குறிப்பிட்டு இந்த திட்டத்தை வந்து விமர்சிக்கிறத வந்து நீங்க எப்படி பாக்குறீங்க?
அவருக்கு திமுக திமுகவுடைய சக்சஸ் வந்து ரொம்ப உறுத்தலா இருக்கு. இவங்க இப்படி ஒரு சக்சஸ்ஃபுல்லான ஒரு ஆட்சி கொடுக்குறாங்க, இவங்க இவங்களுக்கு என்ன சொல்லலாம் அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்காரு. அதனால தான் இப்படி சம்பந்தமே இல்லாம காலையில காலையில கொடுக்குற உணவு திட்டத்தெல்லாம் படிச்சு பேசிட்டு இருக்காரு. அதை கா ஒரு எவ்வளோ ஒரு குழந்தைங்கள் குழந்தைங்களுக்கு ஒரு உணவு கிடைக்குன்றது எவ்வளோ ஒரு சந்தோஷப்பட வேண்டிய விஷயம். இது இன்னைக்கு நேற்று இல்லை, இது காலகாலமாக சத்துணவு திட்டமாக இருந்து இன்னைக்கு இது வந்து காலை சத்துணவாக ஆட் ஆன் ஆகி இன்னைக்கு இவ்வளோ தூரம் வளர்ந்து நிற்கிற இந்த உணவு திட்டத்தை நீ இவர் சொன்னார். அப்புறம் இவர் எப்படி போய் சாப்பிட்டாரு? எங்கள் ஐயா காமராசர் அவர்கள் வந்து போட்ட சத்துணவு திட்டத்துல தான் நான் சாப்பிட்டு இந்த இன்னைக்கு நான் படித்தேன் அப்படின்னு. அப்போ உங்களை மாதிரி இருக்கிற மாணவர்கள்லாம் இன்னைக்கு காலையிலயும் மத்தியானமும் சாப்பிட்டு படித்து மேலே வர மு மேலே வரக்கூடாதா? அதை வரக்கூடாதுன்னு நீங்கள் நினைக்கிறீங்களா சீமான் அவர்கள்? அப்படிதான் எனக்கு தோணுது. இவருக்கு அரசியல் புரிதலே கிடையாது. அடித்தட்ட மக்களோட வாழ்க்கை என்ன அப்படின்றது தெரியாது. சும்மா வீட்டுக்குள்ள உட்காந்துட்டு ஏன் இந்த மாதிரிலாம் கொடுக்குறீங்கன்னா, நீங்க களத்துல இறங்கி வந்து பாருங்க, மக்களுக்கு என்ன தேவைப்படுது அப்படின்றத நீங்க களத்துல இறங்கி வந்து பாருங்க, அப்பதான் தெரியும் இங்க மக்களுக்கு என்ன தேவை இருக்குன்னு. நீங்க களத்துல இறங்கி வந்து பாருங்க. இப்போ எல்லாருக்குமே இது ஒரு புது ட்ரெண்டா போயிடுச்சு. இது அதாவது ஆன்லைன்ல பதிவு போடுறது, அறிக்கை ஆன்லைன்ல அறிக்கை விடுறது, வீட்டில் இருந்துக்கிட்டே அரசியல் பேசுறது, அந்த மாதிரியான இதுதான் இப்போ ட்ரெண்ட் ஆயிட்டு இருக்கு. நீங்க களத்துல இறங்கி மக்களுக்கு என்ன தேவைன்றதை புரிஞ்சுக்கிட்டு செய்யற திமுகவுடைய ஒரு சக்சஸ்ஃபுல்லான ஒரு ஜேர்னியை இவருக்கு உறுத்தலா இருக்கு. இதை ஏதோ ஒன்று சொல்லணும் அப்படின்றதுக்காக இந்த மாதிரி எல்லாம் சொல்லிட்டு இருக்காரு இவரு. மற்றபடி அவ அவருக்கு வந்து இதுல எந்த அஜெண்டாவுமே கிடையாது. அவருக்கு அவருக்கு அரசியல் புரிதலே இருக்கான்னு தெரியல. அவர் உலக வழக்கு உலகத்தோட அப்டேட் ஆயிருக்காரானே தெரியல.
இப்போ நான் உங்கள்கிட்ட முன்னாடியே சொன்னேன், இந்த மாதிரி உலக நாடுகள்லாம் இது பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ அமெரிக்கா அகாடமி ஆஃப் பீடியாட்ரிக் அப்படின்றவங்க அவங்க வந்து ஒரு ஆராய்ச்சி பண்ணிட்டு இருக்காங்க. என்ன அவங்களோட க்ரோத் என்ன, சாப்பிடாம இருக்க குழந்தைங்களோட க்ரோத் என்ன, அவங்களோட பள்ளி செயல்திறன் என்ன அப்படின்னு சொல்லி அவங்க ஒரு ஆராய்ச்சி பண்ணிட்டு இருக்காங்க. அதே மாதிரி யூகேல யூனிவர்சிட்டி ஆஃப் லீக் அப்படின்றவங்களும் வந்து இந்த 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 உணவு திட்டத்தை, காலை உணவு திட்டத்தோடைய குறைபாடுகளை பற்றியோட ஒரு ஆராய்ச்சி பண்ணிட்டு இருக்காங்க. யூரோப்பில் ஜேர்னல் ஆஃப் மீடியா சயின்ஸ் அப்படின்றவங்க இந்த பிரேக்ஃபாஸ்ட் ஸ்கிப் பண்ணுறதுனால குழந்தைங்களுக்கு நடக்கக்கூடிய உடல் ரீதியான மன ரீதியான மாற்றங்களை பற்றியும் ஒரு ஆய்வு நடத்திட்டு இருக்காங்க. இப்படி ஒவ்வொரு நாட்டிலையும் ஒவ்வொருத்தரும் இப்படி போட்டா போட்டி போட்டுட்டு குழந்தைங்களுக்கு எப்படி நம்ம வந்து ஒரு ஊட்டச்சத்தான உணவுகள் கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லி பேசிட்டு இருக்கும்போது இவர் வந்து சொல்றாரு, நீங்க எதுக்கு இப்படிப்பட்ட ஒரு திட்டத்தை கொண்டு வந்தீங்க, கையேந்த வைக்கிறீங்க. இவருக்கு இதே தான் வேலை. இப்படி இல்லைன்னா மகளிருக்கு கொடுக்குற ஆயிரம் ரூபாய் உதவித்தொகையை பத்தி பேசுவாரா? மகளிர் ப விடியல் பயணத்தை பற்றிலாம் இது மாதிரி பேசுவாரா? இவருக்கு இதே தான் வேலை. ஏதாவது நல்ல திட்டங்கள் மக்களுக்கு வந்தால் ஏதாவது ஒன்று சொல்லணும். மக்களுக்கு சொல்வார், தடுப்பூசி போடாதீங்க அப்படின்னு சொல்லுவார். ஆனால் இவர் பசங்களுக்கு போடுவார், அதெல்லாம் உங்களோட இருக்கட்டும், என் பிள்ளைக்கு வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் பிள்ளைக்கு தடுப்பூசி போடுவார். நீங்களும் ஆடு மேய்ங்க, விவசாயம் பண்ணுங்கன்னு. ஆனால் அவர் பசங்களை படிக்க வைப்பார். ஸோ இப்படி இவர் இவருடைய இவரோட கொள்கைகள் எல்லாம் பொதுமக்களோட தான். தான் வீடும் வரும்போது அவர் வந்து எல்லாமே செஞ்சுட்டு தான் இருப்பார். ஸோ அவருடைய அட்வைஸும் கொள்கையும் வந்து அவரோட தம்பிகளுக்கு மட்டும்தான், அவருக்கு கிடையாது. இப்படி தனக்கு ஒரு கொள்கை மக்களுக்கு ஒரு கொள்கைன்னு வாழ்றவரை எப்படி ஒரு நல்ல தலைவனாக எடுத்துகிட்டு போகிறதுன்னு எங்களுக்கு புரியல.
பார்ப்போம். உங்களுடைய நேரத்துக்கும் கருத்துக்களுக்கும் நன்றி.
நன்றி.